மக்களே, நாங்கள் வேம்பார் கடலுக்கு வந்திருக்கோம். எங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே பாருங்க, இப்போ சிப்பி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். சிப்பி காட்டுறேன் பாருங்க. சிப்பி பிடிச்சி வச்சிருக்காங்க. இதில் கொஞ்சம் அங்கே நிறையா பிடிச்சிருக்காங்க, காட்டுறேன் பாருங்க. பாருங்க எங்கள் மக்கள் எப்படி விளாண்டுட்டு இருக்காங்கன்னு பாருங்க. எங்கள் அக்கா அவங்க தான் எல்லாருமே அங்கே விளாண்டுட்டு இருக்காங்க. எவ்வளோ ஒரு இது கிடக்கும் பாருங்க. வேம்பார் கடல் இதுதான். நம்ம கடலுக்கு வந்தாலே ஒரு என்ஜாய் தான் நம்மளாம். இந்த சிப்பியை கொண்டுட்டு போய் இன்னைக்கு இதை நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்கன்னு தெரியல. ஏன் இதுக்கு வேற எதுவும் பேர் இருக்கா? இல்லை, இந்த சிப்பிக்கு வேற எதுவும் பேர் இருக்கா? வேற எதுவும் பேர் இல்லை. என்ன இருக்கும் என்ன தெரியல எனக்கு. சிப்பின்னு மட்டும் தான் தெரியும். இதை வந்து இந்த இதை நல்லா வெந்நீல போட்டு அவிச்சு அந்த ஓட்டை அப்படி இருந்து பொழந்து வரும். அதில் குட்டியாக சேதாக இருக்கும். பார்க்க தான் நிறைய நம்ம வந்து அப்படியே எடுத்த மாதிரி தெரியும். ஆனால் உங்களுக்கு கோணம் ஆயிரும். இங்கே பாருங்க, இப்போ எல்லாம் எங்க சண்டை ஓட்டுட்டு அங்கே பாருங்க, கும்பலாக கிடந்து சண்டை ஓட்டுட்டு எப்படி இருக்காங்கன்னு மட்டும் பாருங்க. அந்த சிப்பி எடுக்கிறாங்க. பாப்பா நல்லா நனைஞ்சிட்டா. பாப்பா ஓடியா. பாப்பாவுக்கு பாப்பா அவன் ஓடிட்டா. என்ன எடுத்துட்டியா? என்னது அது?
சிப்பி எல்லாம் போயிட்டு.
சிப்பி எல்லாம் போயிட்டா. அச்சோச்சோ, இங்க பாருங்க. ஏன் கடலுக்குள்ள வருது? ஏ தண்ணி வருது. ஆடா பாப்பா, தண்ணி எல்லாம் வந்துகிட்டு இருக்குது. நீ வேற இந்த கீழே கிடக்குற எடு எடுத்து இங்க கொண்டா, இங்க கொண்டா, சித்திட்டு இங்க கொண்டா, இங்க வாடியா. ஏன் அதுல பதியுதான். அந்த இதுல நிறைய இந்த இங்க பதியுது சிப்பதான். அடியா இது எல்லாம் இந்த பாருங்களேன், இப்ப பாருங்களேன். ஐயோ நான் வீடியோ எடுக்கிற
ஒரே இடத்துல இருக்கிறதால தாவாகுது.
இங்க பாருங்க எப்படி இப்போ எடுத்துக்கிட்டே இருக்காங்க பாருங்க. அந்த காலு தாங்க, அந்த கால் அங்க பாரு, கையை வச்சு அவ தோன்றதை மட்டும் பாருங்க, எப்படி எடுத்துக்கிட்டு இருக்கான்னு மட்டும் பாருங்க. இந்த வருது வந்துட்டு அந்த வருது பாருங்க, அவங்க தோண்ட அதை தோன்ற அங்க பாருங்க, அங்க பாருங்க எப்படி தோண்ட தோண்ட அப்படியே எடுக்கிறாங்கன்னு மட்டும் பார்த்துக்கிட்டே இருங்களேன். இங்க பாரு, இங்க பாரு எப்படி எடுக்காங்க. இங்க பாருங்க மக்களை, எப்படி சிப்பி பிடிக்கிறாங்கன்னு மட்டும். காலை வச்சு இப்படி தோண்டிக்கிட்டே இருந்தா காலுக்குள்ள வருமா, அதை டவக்குன்னு காலை வச்சு போத்திக்கிட்டு அப்படியே கையால எடுத்துறாங்க. இந்த அங்க ஒரு ஆள் மும்முரமா எடுக்கு. எவ்வளவு வச்சிருக்க காட்டுவே, காட்டுக்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க எப்படி பிடிச்சி வச்சிருக்காங்கன்னு பாருங்க, எவ்வளவு இருக்குதுன்னு மட்டும். ஏங்கப்பா துண்டு கலர் அதுன்னு தெரிய மாட்டேங்குது. அங்க அங்க போய் காட்டுறேன். இந்த கடல் என்னை நனைத்து விட்டது. அட கடலே, நான் நனையக்கூடாதுன்னு நினைச்சேன். எங்க உங்க சிப்பியை காட்டுங்களா கைக்குள்ள வச்சு? ஏய் ஐயோ கடவுளே, நான் நனையே. ஏன் இவளை புடிச்சுக்கங்க, இந்த மாதிரி இவளை புடிச்சுக்கங்க. இந்த காட்டு காட்டு, ஏன் இங்க காட்டு, இங்க கொண்டா, இங்க கொண்டா, இங்க கொண்டா, சிப்பியை காட்டு. பாத்தீங்களா எவ்வளவு அழகா பிடிச்சி ஒவ்வொன்றா கொண்டு வராங்கன்னு பாருங்க. உட்கார்ந்து எப்படி ஒரே இடத்துல தோண்டி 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 எடுத்துக்கிட்டே இருக்காங்க. நான் ஒரு நாள் நம்ம கடல்ல இப்படிலாம் எடுத்தது கிடையாது. இங்கே உங்களுக்கு பழக்கம் கொட்டி எடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஓட்ட ஓட்டையா கிடக்கிற இடத்துல தான் சிப்பி வந்து பதியுமா, அதனால அந்த இடத்த பார்த்து நேக்கா வந்து அப்படியே எடுத்துக்கிறாங்க. இந்த இதுல இதுல இது பதிஞ்சு ஒரு இந்த வருவோம் பின்னாடி வந்து இந்த இதாகுது. இப்படி காலை வச்சு இப்படியே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது தண்ணி வரும்போது இதாகுது. இதுக்குள்ள ஃபுல்லாவே இருக்குதுன்னு சொல்றாங்க. நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம் இருக்குதான்னு. இருக்குதான்னு அப்படியா? தண்ணி வரைச்சலாம் நம்ம மேலே வந்துருமா? இங்க பாருங்க, எங்க தோன்றான் அவன் தோன்ற இடத்துலலாம் இருக்கு. நம்ம தோன்ற இடத்துல ஒன்னத்தையும் காணும். அப்புறம் இந்த வாரேன் வாரேன். இந்த பாருங்க எடுத்து வச்சிருக்காங்க. இங்க பாருங்க எம்புட்டு புடிச்சு வச்சிருக்குன்னு. வேறு மண்ணுக்குள்ள போட்டு இங்க ஒரு
அவ்வளோ தண்ணிக்குள்ள போயிட்டு போல இருக்கு.
தண்ணிக்குள்ள போயிட்டு நிறையா. புடி புடி புடி.
நீ உள்ள போறீல? நான் புடிச்சுக்கிட மாட்டேன். இல்ல, அந்த தந்துட்டு நான் உள்ள போறேன்.
இந்த வா தாத்தா. சரி வந்துட்டு நீங்க எல்லாம் போய் புடிங்க.